விரிவாக்கப்பட்ட விமான நிலையத்தை பிரதமர் மோடி இன்று இரவு எட்டு மணி அளவில் திறந்து வைக்கவுள்ள நிலையில் தூத்துக்குடி விமான நிலையத்தில் ஐந்து அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு பயணிகள் கடும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விஜயகாந்த் வழங்க கேட்கலாம். விஜயகாந்த், தற்பொழுது அங்கு நிலவக்கூடிய சூழல் என்ன, செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் என்ன, விவரிங்க.
வணக்கம் மேடம். அதாவது தூத்துக்குடியில் விரிவாக்கம் செய்து திறக்கப்பட உள்ள ரூபாய் நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவீட்டில் வந்து புதிதாக திறக்கப்பட உள்ள விமான நிலையத்தை இன்று இரவு எட்டு மணி அளவில் வந்து பாரத பிரதமர் நேரில் வருகை புரிந்து திறந்து வைக்க உள்ளார். இதற்காக நேற்று முதலே வந்து விமான நிலையம் முழுவதுமே வந்து போலீசார் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஐந்தடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு தீவிர பரிசோதனைக்கு பின்பே வந்து உள்ளே செல்பவர்கள், அதாவது வெளியே வருபவர்களாக இருக்கட்டும், தீவிர ஒரு பரிசோதனைக்கு பிறகுதான் உள்ளே அனுமதிக்கப்படுகிறார். மேலும் வந்துட்டு அந்த விழாவில் கலந்து கொள்ள, அதாவது இன்று நடைபெறக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு பாஸ் என்ற முறையில் ஒரு சில விதிமுறைகள் இருக்கின்றது. அந்த பாஸ் வழங்கப்படக்கூடியவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள். இதனால் வந்து இந்த காலை முதலே வந்து இந்த போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டுள்ளதாக வந்து சுமார் பதினோரு மாவட்டங்களை சேர்ந்த சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு போலீசார் வரை இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் அந்த முகப்பு விமான நிலைய முகப்பில் வந்து பேரிகேடு அமைக்கப்பட்டு வரக்கூடிய வாகனங்களா இருக்கட்டும், விமான பயணிகளா இருக்கட்டும், எல்லாருமே வந்து சோதனைக்கு பிறகு உள்ளே அனுமதிக்கின்றனர். இதனால் வந்து அந்த விமான நிலையத்திற்கு இருந்து உள்ளே இருந்து வெளியே வருபவர்களுக்கும் வெளியே இருந்து உள்ளே செல்பவர்களுக்கும் வந்து கடுமையாக ஒரு அவதிக்குள்ளாகி உள்ளனர். மேலும் வந்துட்டு இந்த பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் வந்து சில கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த வாகன போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது குறிப்பாக விமான நிலையத்துக்கு வரக்கூடிய நபர்கள் வந்து கடுமையாக ஒரு சோதனை செய்து பின்பே வந்து உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர். இன்று இரவு சரியாக எட்டு மணி அளவில் இந்த விமான புதிய நிலை விமான நிலையம் வந்து திறந்து வைக்கப்பட உள்ளது.
தகவல்களுக்கு நன்றி விஜயகாந்த்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் காவலன் வியாழந்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.